நம்முடைய கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் சொத்தை பிரிவதல்ல சோகம், சொந்தங்களை பிரிவதும் அல்ல சோகம், தான் பிறந்த மண்ணை பிரிவதுதான் உலகத்தில் மிகப்பெரிய சோகம் என்று பதிவு செய்கிறார். நம்முடைய ஈழத்து பாவேந்தன் அண்ணன் ரத்தினதுரை அவர்கள், புதுவை ரத்தினதுரை அவர்கள், என் அன்பான மக்களே, உங்கள் தாய் நிலத்தை நீங்கள் பேரன்பு கொண்டு காதலியுங்கள். உங்களை பெற்ற தாயோ உங்களை 10 மாதம்தான் சுமக்கிறாள். ஆனால் இந்த பூமி தாயோ உங்கள் வாழ்நாளின் கடைசி நொடி வரை சுமக்கிறாள். அன்னையின் மடியிலிருந்து நீங்கள் இறங்கி முதலடி வைத்தது அவள் மடியில் தானே. இறந்த பிறகு புதைந்தோ எரிந்தோ சாம்பலாவதும் அவள் நெஞ்சில் தானே. ஆகையினாலே என் அன்பான மக்களே, நீங்கள் உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு நேசியுங்கள். ஏனென்றால் நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்பீர்கள், பலத்தை இழந்தால் இனத்தை இழப்பீர்கள். ஆதலினால் என் அன்பான மக்களே, நீங்கள் உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலியுங்கள். உன் இடத்தினை உறுதி செய். இது என் இடம், இது என் நிலம் என்பதை உறுதி செய். உன் இனத்தை முன்னிறுத்து இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். நீ நிற்கவே இடமில்லை, நீ நிற்பதே உன் இடமில்லை என்றால் நீ அகதி, நீ நாடோடி. இதைத்தான் எங்கள் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் நிலமற்ற இனமும் நிர்வாண உடலும் உலகில் அவமானகரமானது என்கிறார். அப்படி தாய் நிலத்திலேயே வாழ்விடத்தை இழந்து அகதியாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இதை என்னிலும் இளைய என்னுயிர் தங்கைகள் தம்பிகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓட்டை குறிவைப்பவன் நாட்டை பற்றி கவலைப்பட மாட்டான். மக்களின் வாக்கை குறிவைப்பவன் அவர்களின் வாழ்க்கையை பற்றி.